வழிபாட்டிற்குரிய தயானந்த சரஸ்வதி சுவாமிஜி அவர்களின் பேரருளோடும் சமயப் பெரியோர்களின் பேராசிகளோடும் அறப்பணி ஆற்றி வரும் அறம் வளர்த்த நாயகி சேவை மையத்தின் சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை அடியார்களின் பெருமுயற்சியால் ஆஷாட நவராத்திரி அன்று துவங்கியது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சித்தர்கள், சமய பெரியோர்களின் திருவுருவங்கள் தமிழகத்தின் எழுபத்தி எட்டு பகுதிகளிலிருந்து துவங்கி பல நூறு கிராமங்களில் வாழும் பல லட்சம் பக்தர் பெருமக்களுக்கு தமிழின் உயிர் மூச்சாக திகழும் சனாதன தர்மத்தை எடுத்துரைக்க வெற்றி பயணத்தை துவக்கினார்கள். தேடி வந்த திருவுருவங்களை நாடி வந்த அடியார் பெருங்கூட்டத்தின் வழிபாட்டில் மூழ்கி திளைத்த ஆழ்வார்களின், நாயன்மார்களின், சித்தர்களின், சமய பெரியோர்களின் பேரருளில் நனைந்தனர் மக்கள். தமிழகம் முழுவதும் பத்து நாட்கள் தொடர்ந்து நிகழவுள்ள இந்த சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை அனைவரிடமும் சென்றடைய உறுதியேற்று உழைப்போம். வணக்கம்.